Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இன்னைக்கு வீடியோவில் B S c cardiac technology course பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோர்ஸ் ஸ்ட்ரக்சர்னு பார்த்தோம்னா இந்த U G course three years நீங்கள் பண்ணுற மாதிரி வரும். சிலபஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். Human anatomy, physiology, pathology, cardiac டெக்னாலஜின்னு இந்த மாதிரி நிறைய ஹார்ட் சம்மந்தமான விஷயங்களை அண்ட் ஹியூமன் சம்மந்தமான விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சிலபஸ்லேயே அவங்க கவர் பண்ணிடுவாங்க. ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபோர் லேக் பர் ஆனம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து வரும். சேலரி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு இந்த ஒர்க்கிங்க்கு போனீங்கன்னா ஓரளவுக்கு பெட்டர் சேலரி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் எம்எஸ்சியும் பிஜி கோர்ஸும் பண்ணீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாகவே சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா cardiovascular technologist, echocardiographer, medical sonographer, registered vascular specialist, cardiovascular technician, registered cardiac sonographer, certified cardiographic technician, registered cardiovascular invasive specialist, I C U intensivist, cardiologist assistant. முதல்ல நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அண்ட் இது நீங்க எங்க வந்து ஒர்க் பண்ற மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஏரியாஸ்னா அகாடமிக் இன்ஸ்டிடியூட்ஸ், நீங்க வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி ஒர்க் பண்ணலாம், இல்ல டாக்டராகவும் நீங்க ஒர்க் பண்ணலாம், ஹெல்த் கேர் ஆஃபீஸ்லயும் நீங்க ஒர்க் பண்ணலாம், mentally disabled centres, government or private hospital and clinics, nursing care homes இல்லை என்ஜிஓஸ்லையும் நீங்க வந்து ஒர்க் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுல எந்த காலேஜஸ்ல அட்மிஷன்ஸ் வேணும்னாலும் வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவோம். And
Thanks for வாட்சிங்.